அனைவருக்கும் வணக்கம். அதாவது உதவி தேவைப்படும் பொழுது ஒரு தம்பதியருக்கு இரண்டு குழந்தைகள், ஒரு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை. அவன் கல்லூரி படிப்புக்கு வந்துவிட்டான். இருந்தாலும் உதவி என்று கேட்பவர்களுக்கு பெற்றோர்கள் செய்யக்கூடாது என்று அடம் பிடிப்பான். ஏன் என்று விசாரித்த பொழுது, நான் சிறியவனாக இருக்கும் பொழுது பள்ளிக்கு பக்கம் வீடு, நடந்து செல்வேன். கொஞ்சம் எக்ஸாமுக்கு டைம் ஆகிவிட்டது. என் புக்ஸு கீழே விழுந்து அதை நான் எடுத்துக்கொண்டு எல்லாம் செல்வதற்குள் பத்து நிமிடம் அதிகமாகிவிட்டது. வழியில் நான் ஒருவரை கேட்டேன். காரிலும் சென்றார்கள், இருசக்கர வாகனத்திலும் சென்றார்கள். என்னைய போகிற வழியில் அங்கே பள்ளியில் இறக்கி விடுங்கள் என்று. இவ்வளவு ஒழுங்கீனமாக இருந்தால் நீ எப்படி பிழைப்பாய், நடந்து போ, வேகமாக செல் என்று எல்லோரும் ஒரே மாதிரியாக சொல்லிவிட்டு சென்று விட்டார்கள். நான் அப்பொழுது சிறுவயது தானே, ஏன் பெரியவர்கள் அதை புரிந்து கொள்ள இயலாமல் போய்விட்டது, எனக்கு உதவி செய்யவில்லை, நான் என் உயிருள்ளவரை நான் யாருக்கும் உதவி செய்ய மாட்டேன் என்று திட்டவட்டமாக கூறினான். ஆனால் பெற்றவர்கள் வந்து மற்றவர்களுக்கு தங்களால் முடிந்த உதவிகளை, அதாவது தங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கின்றதோ அதற்கேற்றாற்போல் உதவிகளை செய்து கொண்டே இருப்பார்கள். இருவரும் ஒரே மாதிரியாக ஒரு குடும்பத்தில் இருப்பது மிகவும் அபூர்வம். ஒரு குடும்பத்தில் கணவன் செய்வார், இல்லாவிடில் மனைவி செய்வார்கள். ஒரு குடும்பத்தில் இருவருமே உபகாரம் செய்யும் பழக்கம் உள்ளது, நல்ல குணம். அது இவர்களிடம் அபூர்வமாக இருந்தது. ஆனால் இந்த பையனுக்கோ இப்படி ஒரு மனநிலை. என்ன செய்வது? பெற்றவர்கள் எவ்வளவோ சமாதானப்படுத்தி பார்த்தார்கள். உன் நன்மைக்கு, உன்னுடைய முன்னேற்றத்துக்குத்தான் அவர்கள் அப்படி சொல்லியிருப்பார்கள். நீ அதை பெரிதாக நினைத்து கொள்ள வேண்டாம், வருந்த வேண்டாம். நீ மற்றவர்களுக்கு உதவி செய்தால் கடவுள் உனக்கு கண்டிப்பாக உதவி செய்வார் என்று சொன்னார்கள். மாட்டவே மாட்டேன் என்று சொல்லிவிட்டான். அவனை திருந்த திருந்த வைக்க முடியாது என்று மனம் வருந்தினார்கள். அதாவது ஏதாவது ஒரு சம்பவத்தை ஆழமாக பதிவைத்து கொண்டு வாழ்க்கையை ஓட்டக்கூடாது. மனப்பதிவு நல்ல விதை நல்ல விஷயத்தில் இருக்க வேண்டும். நல்ல விதைகளை விதைப்போம், விளைச்சலை அமோகமாக பெறுவோம். நன்றி.